கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சின்ன சேலத்துக்கு பக்கத்தில் பல பெண்களை ஏமாற்றி ஆபாச படம் எடுத்து மிரட்டியதாக ஒரு போலீஸ் சாமியார் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த பரபரப்பான சம்பவத்தில் அவருடைய செல்போன், லேப்டாப்பில் பல பெண்களின் ஆபாச படங்கள் சிக்கியிருக்குன்னு சொல்லப்பட்டதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் சின்னசேலம் அருகே வாசுதேவனூர் பகுதியைச் சேர்ந்த வாகன ஓட்டுநரான ஆனந்த் என்பவரிடம் அவரது நண்பரான முத்தையன் தான் வீடு கட்ட இடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அப்போது ஆனந்திற்கு பணம் தேவைப்பட்டதால் தன்னிடமிருந்த 50 சென்ட் இடத்தை ரூபாய் 4 லட்சத்திற்கு முத்தையனிடம் விற்றிருக்கிறார். அங்கு முத்தையன் ஒரு கொட்டகை அமைத்து தங்கியதோடு சாமியாராக மாறி குறி சொல்லி வந்திருக்கிறார். இதனால் அடிக்கடி ஆனந்த் வீட்டிற்கு சென்ற முத்தையனுக்கு ஆனந்தின் மனைவியுடன் பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது இது குறித்து அறிந்த ஆனந்த் தன் மனைவியையும் சாமியார் முத்தையனையும் கண்டித்திருக்கிறார். மேலும் தனது இடத்தை திருப்பிக் கொடுக்குமாறு கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு மறுத்த முத்தையன் ஆனந்தின் மனைவிக்கு டார்ச்சர் கொடுத்ததாக கூறப்படும் நிலையில் சில தினங்களுக்கு முன்பு ஆனந்த் வீட்டிற்கு சென்று அவரது மனைவியை அசிங்கமாக திட்டியதோடு ஆனந்திடம் உன் மனைவி என்னுடன் இருந்த போட்டோ வீடியோவை ஃபேஸ்புக், யூடியூப் ஆகியவற்றில் போட்டு விடுவேன், இடத்தை திருப்பி கேட்டால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டியிருக்கிறார். இது குறித்து ஆனந்த் சின்னசேலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் போலீசார் முத்தையன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து விசாரித்ததில் முத்தையன் போலி சாமியார் என்பதும் அவரது லேப்டாப், செல்போன் ஆகியவற்றில் பல பெண்களின் ஆபாச படங்கள், வீடியோக்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அதனால் சாமியார் என்ற போர்வையில் இவருக்கு பல பெண்களிடம் தொடர்பு இருந்ததால் அவர்களை மிரட்டி பணிய வைத்தாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தியதால் இந்த விவகாரம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
போலீஸ் சாமியார் ஆபாச படம் அப்படின்னு சின்ன சேலம் வாசுதேவனூரை பரபரப்புக்குள் ஆழ்த்திய இந்த சம்பவத்தில் போலீஸ் சாமியார் அப்படிங்கிறதுனாலேயே பெரும் விமர்சனத்திற்குள்ளான இந்த சம்பவமும் இரண்டு நண்பர்களுக்குள் ஏற்பட்ட நிலம் மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கலால் ஏற்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறதோட இது சிலரால் மிகைப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய நிலைமையில உண்மையில இது போல கடவுளின் பெயரால் அப்பாவி மக்களை ஏமாற்றி மூட நம்பிக்கைகளை ஊக்குவிக்கிறவங்களை தடுக்கிறதோட மக்களும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்குது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.